வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த காணொலியில் நாங்கள் சில முக்கியமான விடயங்களை இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அது என்னவென்றால், அதாவது நேற்றைய தினம் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவிலே நடந்த பேசப்பட்ட சில கதைக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பான சில கருத்துக்களையும், தற்பொழுது நாடாளுமன்ற சபாநாயகர் தொடர்பான சில விடயங்களையும் இந்த காணொலியிலே நாங்கள் பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்பதாக நீங்கள் இப்பொழுதுதான் இந்த காணொலியை நீங்கள் முதல் முதல் தடவையாக பார்ப்பவராக இருந்தால் நீங்கள் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வாருங்கள், காணொலிக்குள்ளே போவோம். அதாவது இந்த காணொலியின் வாடிக்கையாளராக நீங்கள் வருவதற்கு, சந்தாதாரராக இருப்பதற்கு நீங்கள் இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத் அழுத்துங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லிங்க் கொடுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் தொடர்ந்து வரும் காணொளிகளை உங்களை வந்து சென்றடையும் விரைவாக தவறாமல். எனவே வாருங்கள், காணொளியிலே சில விடயங்களை நாங்கள் பார்ப்போம். யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவினுடைய விடயத்தை பார்ப்பதற்கு முன்பதாக சபாநாயகர் தொடர்பாக சில சர்ச்சைக்குரிய பிரச்சனைகள் தற்பொழுது பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருந்தாலும், சபாநாயகர் தற்பொழுது பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார். அவருடைய பதவிக்கு பதிலாக மூன்று பெயர்கள் பெயர்கள் சிபார்சு செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய கல்வி தகமைகள் தொடர்பாக சபாநாயகர் மீது முன்னாள் தேர்தல் ஆணையாளர் தேசப்பிரிய அவர்களால் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டும், தே எதிர்க்கட்சி உறுப்பினர்களினால் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வர இருந்த வேளையிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அதிரடியாக முடிவை எடுத்து எதிர்க்கட்சியினுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஏன் இடம் கொடுக்க வேண்டும், நாங்கள் பெரும்பான்மையாக இருந்தாலும் இந்த பிரேரணையை தோற்கடிக்க முடியும், ஆனாலும் நாங்கள் எங்களை மக்கள் நம்பி வாக்களித்தார்கள், எங்களை நம்பிய மக்களுக்கு நாங்கள் நம்பிக்கையாக நாணயமாக நடக்க வேணும் என்பதற்கு ஒரு முன்மாதிரியாக இந்த நம்பிக்கை இல்லா பிரேரணை தோற்கடிக்கப்படும் முகமாக அவர் அதிரடியாக முடிவெடுத்து சபாநாயகர் உடனடியாக பதவி விலகி இருக்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக மூன்று பெயர்களுடைய பெயர்கள் சிபார்சு செய்யப்பட்டிருக்கின்றது. பிரதி சபாநாயகர் கலாநிதி ரிஸ்வி சாலி, ம், நிகால் கலபிட்டி, லக்ஷ்மன் நிபுணர் ஆராய்ச்சி இந்த மூன்று பேரும் அஹ், தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த விடயத்தை நாடாளுமன்ற பிரதி பொதுச் செயலாளர் மிகுந்த குலரத்ன தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். உம், இவ்வாறான நிகழ்வுகள் அஹ், கல்வி தகமை தொடர்பான இந்த கலாநிதி பட்டங்கள் தொடர்பான இந்த பிரச்சனைகள் அஹ், பரவலாக பேசப்பட்டு கொண்டிருந்தபடியினால் உண்மையிலேயே அந்த கல்வி கலாநிதி பட்டங்கள் அஹ், இந்த ஜப்பான் மற்றது அஹ், இங்கே பல்கலைக்கழகம் ஒன்றில் பட்டம் பெற்றதாகவும் அவர் பொருளியல் பட்டம் எடுத்ததாகவும் அஹ், அவர் மின்சார இயந்திர ஆப்ரேட்டராக அதாவது அஹ், அப்- அப்படி அவ்வாறான கடமைகளில் தான் அவர் ஈடுபட்டார் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைத்திருந்தார்கள். எனவே அந்த அம், அவரால் தற்பொழுது இது நிரூபிக்க முடியாதபடியினால் இதற்குள்ளே ஏதோ மர்மம் இருக்கின்றது வெளிப்படையாக எல்லோருக்கும் தெரிகின்றது. எனவே நாங்கள் அதை குறித்து அதிகம் ஆராய தேவையில்லை. அவர்கள் பிழையை ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு அதற்கேற்ற வழிமுறைகளை மேற்கொண்டு புதியவர்களை தெரிவு செய்வதற்கான முக்கியமாக மூன்று நபர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை நிமித்தம் வரும் பதினேழாம் தேதி இதற்கான புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெற இருப்பதாகவும் அஹ், கூறப்படுகின்றது. எனவே நாங்கள் அந்த விடயங்களை பொறுத்திருந்து பார்ப்போம். இதை விடுத்து அஹ், நேற்றைய தினம் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவிலே பல்வேறு ஊடகங்கள் பல்வேறு வேறு பலப்பட்ட கருத்துக்களை பலப்பட்ட விடயங்களை அஹ், பூதாகரமாக எழுப்பி கொண்டு வருகின்றார்கள். அஹ், கேள்வி கேட்கப்பட்ட விதம் புல, அஹ், கேள்வி கேட்டிருக்கக்கூடாது, இதை விடுத்து ம், அவர் குழப்பத்தை ஏற்படுத்தினார் அஹ், என்றது. இந்த விடயங்களை து- குறித்து தான் நாங்கள் பார்ப்போம். உண்மையிலேயே யாழ்ப்பாண அஹ், அஹ், அபிவிருத்தி குழு உத்தியோ அஹ், கூட்டங்கள் தொடர்பாக கதைக்கப்பட்டது, பேசப்பட்டது. அஹ், கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் இந்த கூட்டத்தை நேர்த்தியாகவும் செம்மையாகவும் அவர் நடத்தியிருந்தார். அவர் சரியான முறையில் அதை நடத்தியிருந்தார். கேள்விகள் கேட்கப்பட்டது. கேள்விகள் கேட்கப்பட்டதுக்கான கேள்விகளுக்கும் சரியான முறையில் பதில்கள் அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த கேள்விகள் ஏன் கேட்கப்பட்டது என்னென்று சொல்லி சொன்னால், ஒதுக்கப்பட்ட நிதிகளுக்கான செலவுகள், அஹ், அதாவது அந்த ம், வேலை திட்டங்கள் வந்து சரியான முறையில் அது செய்து முடிக்கப்படவில்லை. அதைத்தான் அப்போ ஏன் செய்து முடிக்கலை, ஏன் இவ்வளவு நாளும் செய்திருக்கிறீங்க, இந்த சுற்றுலாத்துறை வீதி அபிவிருத்திகள் இது போன்ற விடயங்கள் தொடர்பான விடயங்களுக்கான ஒதுக்கீடுகளின்படி அந்த உரிய காலத்தில் ஏன் செய்ய முடியவில்லை, சரியாக திட்டமிடப்பட்டதா, சரியாக திட்டமிடப்படவில்லையா என்ற கேள்விகள் அங்கே எழுப்பப்பட்டது. கேள்வி கேட்டதில் எந்த விதமான தவறும் பிழைகளும் இல்லை. அதே கேள்விகளுக்கு சரியான பதில்களும் அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இங்கே ஒரு சர்ச்சைக்கு உரிய விடயமாக எல்லாராலையும் பேசப்படுகின்ற விடயம் இப்பொழுதுதான் இங்கே யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவில் இவ்வாறான ஒரு இந்த காரசாரமான கொஞ்சம் கேள்விகளை சூடாக கேட்டு அதுக்கான திட்டங்களை ஏன் செய்யப்பட இல்லை என்ற ஒரு அதிகார ரீதியமாக தைரியமாகவும் துணிச்சலாகவும் கேட்கக்கூடியவராக அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் செய்ய செயல்படுகிறார். அது உண்மை, மறுதளிக்க முடியாது. அவர் தைரியமாக கேட்கிறார், துணிஞ்சு கேட்கிறார், அது பிழை இல்லை. கேள்வி கேட்டது அவர் பிழை இல்லை. ஆனால் இவ்வாறான குழப்பகரமான விடயங்கள் என்று சொல்லி சிலரால் சிலரால் பேசப்பட்டிருந்தாலும் அந்த ஏன் அது குழப்பகரம் என்ற விடயங்களை நாங்கள் சற்று ஒரு கரிசனையோடு சிந்தித்து நாங்கள் இவ்வாறான விடயங்களை கவனத்தில் எடுக்க வேணும். யாராக இருந்தாலும் இந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் இருக்கப்படுகின்ற போது அவர்கள் மீது பிழை இருக்கலாம், தவறுகள் இருக்கலாம், அவர்கள் செய்யாமல் இருந்திருக்கலாம், எங்கேயோ ஒரு தவறு பிழை. கல்வி தகமை நீங்கள் அது படித்திருக்கிறீங்களோ, நீங்கள் இது படித்திருக்கிறீங்களோ என்ற விடயங்களை வந்து இவ்வாறு பல பேர் மத்தியில் பகிரங்கமாக இவ்வாறான கேள்விகளை எழுப்புவதென்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னவென்றால், உண்மையிலே அந்த அபிவிருத்தி தொடர்பான உத்தியோகத்தர்கள் அல்லது ஏதோ ஒரு திட்டங்களை செய்கிற பொறுப்பு அதிகாரிகளை நாங்கள் பகிரங்கமாக நீங்கள் அது படிச்சிருக்கிறீங்களோ, நீங்கள் இது முடிச்சிருக்கிறீங்களோ, நீங்கள் மேனேஜ்மெண்ட் ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கிறீங்களோ, அது இப்படியான கல்வி தகமைகளை நீங்கள் கற்றிருக்கிறீங்களா, இதுக்கான டிப்ளோமா முடிச்சிருக்கிறீங்களா என்றதை பல அதிகாரிகள் இருக்கிற இடங்களில் மத்தியில் வந்து ஒரு பொதுவாக இப்படி கேட்பதை தவிர்க்கிறது உரிய நபருக்கும் அது ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். கேள்வி கேட்பவரும் அவ்வாறான விடயத்தை அந்த இடத்துல தவிர்க்க வேண்டும். இப்போ இன்றைக்கு நாங்கள் சபாநாயகருடைய கல்வி தகமை பிரச்சனை கூட ஒரு இதாக போய் கொண்டிருக்கிறது. அவரை பார்லிமெண்டில் நிறுத்தி வச்சு போட்டு ஒருவர் பகிரங்கமாக அவ்வாறான கேள்வியையும் வந்து கேட்கல, ஒரு மீட்டிங்லேயோ ஒரு கூட்டத்திலேயோ அவ்வாறான ஒரு விடயங்களை கேட்கல. ச பாராளுமன்றம் என்பது அது வேற ஒரு விடயம். அப்போ இங்கே வந்து இப்போ யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் இவ்வாறான கடந்த காலங்களில் இவ்வாறான கேள்விகள் கேட்காம முன்னே இருந்த அமைச்சர்கள், முன்னே இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னே இருந்த அபிவிருத்தி குழு தலைவர்மார்கள் இதை பழகிட்டினோம். சாதகமாக போயிட்டு சாதகமாக பேசிட்டு சாதகமாக வந்துட்டு சில விஷயங்களை க புல குறைகளை கண்டும் காணாலும் காணாமலும் இவ்வாறான விடயங்களை வந்து ஒரு வேறு மென்மையான முறையில் இதை நடத்தி வந்து பழக்கப்பட்டு போயிட்டோம். ஆனால் கிழக்கு மாகாணத்தில் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் அங்கு அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கின்ற சிவநேசத்துறை சந்திரகாசன் அவர்களிடத்தில் பகிரங்கமாக கேள்விகள் கேட்பார். அங்கே உள்ள கிழக்கு மாகாணத்தில் எல்லா அபிவிருத்தி உத்தியோகத்தர்களையும் ராசமாணிக்கம் சாணக்கியன் கேட்பார், ஏன் அதை செய்யலை, ஏன் இதை செய்யலை, அதுக்கான தா தாமதம் என்ன, இதுக்கான எங்கே பிழை இருக்குது, எங்கே தவறு இருக்குது, எதுக்காக நீங்கள் செய்யலைன்ற கேள்விகள்லாம் பகிரங்கமாக அங்கே எழுப்பப்படும். அப்போ அங்கே கிழக்கு மாகாணத்தில் உள்ள மக்கள் ராசமாணிக்கம் அவர்கள் கேள்வி கேட்டால் இதை வந்து பெருசாக எடுத்துக்கொள்ளல, அவர்கள் இதுக்கு பிழையான விமர்சனங்களும் வரையில்லை. அப்போ இங்கே உள்ள அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இப்படியான ஒரு விமர்சனம் வருகுதென்றால் இந்த கடந்த காலங்களில் இருந்த அமைச்சர்மார்கள், இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறான கேள்விகளை சுட சுட கேட்டதில்லை. அதனால் கேள்வி கேட்கறது பிழை என்று நான் சொல்லல. இந்த கல்வி தகமை நீங்கள் அந்த இது முடிச்சாதான் இந்த அபிவிருத்தி திட்டம் நீங்கள் செய்யலாம் என்ற கேள்விகளை தனிப்பட்ட முறையாக இவ்வாறான கூட்டத்தில் கேட்காம இதை நீங்கள் அரசாங்க அதிபரிடத்தில் என்னென்ன சப்ஜெக்டுக்கு பொறுப்பாக இருக்கிற உத்தியோகத்தர்கள் என்னென்ன வேலை திட்டங்களை செய்கிறதுக்கான சரியான கல்வி தகமை உடையவர்களா என்பதை பொதுவாக நான் பகிரங்கமாக சொல்கிறேன். மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அரசாங்க அதிபரிடத்திலேயோ அல்லது சம்பந்தப்பட்ட அதிகாரிடத்திலேயோ இவர் இவ்வாறான பொதுவான கூட்டங்கள் இல்லாமல் யாழ் மாவட்டத்தில் ஒவ்வொரு துறை சார்ந்தும் போடப்பட்டிருக்கிற அதிகாரிகளுக்கு பொருத்தமான கல்வி தகமைகள் இருக்கான்றதை வேறு விதமாக சென்று வேலை அறியலாம், பார்க்கலாம். அதன் பின்னதாக இவர்கள் இந்த பதவிக்கு இந்த இதுக்கு ஒரு பொருத்தமான இவர்கள் இல்லை என்று உரிய நடவடிக்கைகள் எடுக்கிறது பொருத்தமும் அவருடைய எதிர்கால வளர்ச்சிக்கும் இது உதவும் என நான் நம்புகிறேன். மற்றவருடைய மனங்களையும் மற்றவர்களை ஒரு மன உளைச்சல்களுக்கு ஆளாக்காமலும் மற்றவர்களுடைய விமர்சனங்களுக்கு சி என்று போகிற அளவுக்கு ஒரு கூட்டத்தில் அர்ச்சுனா நடந்து கொண்டார், நடந்து நடந்து கொள்ளுகிறார் என்ற மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது ஏனைய அபிவிருத்தி உத்தியோகத்தர்களோ, நாங்கள் படிச்சிட்டோம் என்றதுக்காக வேண்டி நாங்கள் உயர்ந்துட்டோம் என்றதுக்காண்டி மற்றவர்களை கீழ்மட்டத்தில் இருக்கிறவர்களை கொஞ்சம் மட்டம் தட்டி பேசுகிறத தவிர்த்து கொள்வது நல்லது. அதாவது வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவ்வாறு செய்தார் என்று சொல்லவில்லை, ஆனால் மக்களும் ஏனைய அதிகாரிகளும் அப்படி நினைக்கின்றார்கள், சிந்திக்கின்றார்கள். அர்ச்சுனா ராமநாதன் கொஞ்சம் கூட படித்தபடியினால கீழ்மட்டத்தில் இருக்கிறவர்கள் அவர் படிக்கல, இவர் படிக்கலை, இவர் இந்த இது ப்ராஜெக்ட் முடிக்கல, இவர் இந்த வேலை செய்கிறதுக்கு தகுதி இல்லாத அதிகாரிகள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை நான் வடிவாக விளங்கி கேட்டுக்கொள்ளுங்க. அவரை நான் இதில் குறை சொல்லவில்லை. ஆனால் இப்ப இப்படித்தான் மற்றவர்கள் ஏனையவர்கள் சிந்தித்து விமர்சிக்கின்றார்கள். அப்ப இந்த விமர்சனங்களை தவிர்க்கிறதுக்கு என்ன வழி என்றதை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தேட வேண்டும். இப்போ சாதாரணமாக இருக்கிற ஏனைய அதிகாரிகள் இந்த பதவிகளுக்கு இந்த இதுகளுக்கு பொருத்தமான கல்வி தகமை உள்ளா இல்லாதவர்கள் இப்படியான ஒரு அபிவிருத்தி திட்ட வேலைகளை இவர்களால் பூரணமாக நிறைவாக செய்ய முடியாது உள்ளது. இதற்கான குறைபாடு இதுதான். இவர் அதை சரியாக திட்டமிட்டு சரியாக பிளான் பண்ணி சரியாக செலவு மதிப்பீடு செய்து இவைகளை செய்கிறதுக்குரிய தகுதி இவர்களுக்கு இல்லை என்றதை அணுகிறது இப்படியான பப்ளிக் கூட்டங்களில் தவிர்த்து வேறு வழிகளில் இதுக்கு இவர்களுடைய கல்வி தகமைகளை அறிந்து ஆராய்ந்து அதன் மூலமாக அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கிறது நல்லமன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதனால் சில நபர்களும் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் அதை புரிந்து கொள்வார் என்று சொல்லி நான் நம்புகின்றேன். இதை அவர் பணிவாக தாழ்மையாக இது ஒரு ஆலோசனையாகவும் அவர் ஏற்றுக்கொள்வார் என்று சொல்லி நான் நம்புகின்றேன். அதே போல அவருடைய ஆதரவாளர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை நான் தவறான பிழையான முறையில் இதில் விமர்சிக்கவில்லை. இவ்வாறான விமர்சனங்களுக்கும் இவ்வாறான கண்டனங்களையும் தவிர்க்கிறதுக்கு ஒரு வழியை தேட வேண்டும். அந்த வழி நிமித்தம் இது சரிப்படுத்தி சீர்படுத்தி எதிர்காலத்தை எல்லாரும் நன்மை செய்யத்தானே வந்திருக்கணும். அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வந்திருக்கிறார், பிள்ளைகள் தவறுகளை தட்டி கேட்க வந்திருக்கிறார், மக்களுக்கு நல்லது செய்யணும் என்று வந்திருக்கிறார். அதே வகையில் மக்களுக்கு நல்லது செய்ய வேணும் என்று சொன்னால் அந்த பிழையா தவறாக நடந்து கொள்ளுகிறவர்களை திருத்துற விதமாக திருத்தி சரிப்படுத்துகிற விதமாக சரிப்படுத்தி அந்த காரியங்களை பணிகளை வெற்றிகரமாக செய்வது எல்லோருக்கும் ஒரு பொருந்தக்கூடியதாக இருக்கும். எனவேதான் நான் இந்த வேளையில் இந்த காணொலியை இவ்வாறு பதிவிடுகின்றேன். இதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதில் யார் மீதும் தனிப்பட்ட முறையில் எந்த கோபங்களும் இல்லை, ஏற்றுக்கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன். எதிர்காலத்தில் எல்லோருக்கும் நன்மை பயக்கக்கூடிய வகையில் தான் நான் இதை பதிவிடுகிறேன். எல்லோருடைய வளர்ச்சிக்கும் எல்லோருடைய அபிவிருத்திக்கும் தொடர்பாகத்தான் இந்த காணொலியை விடுகிறேன். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலியில் நாங்கள் சந்திப்போம். அதுவரை விடை பெறுவோம்.